எல்லாருக்குமே நிறைய விஷயம் லைஃப்ல நடந்திருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்மளால மறக்கவே முடியாது. அப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படியான ஒரு இடம் தான் இப்போ நான் இருக்கிற இந்த இடம். இந்த இடத்த எனக்கு வந்துட்டு லைஃப்ல மறக்கவும் முடியாது, மறக்கிறதுக்கு நினைக்கவுமே இயலாத ஒரு இடம் தான் இப்போ நான் இருந்துட்டு இருக்கிற இந்த இடம். இந்த இடம் அது என்ன அப்படி அளவுக்கு அந்த அளவுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, இது வந்துட்டு எப்படி சொல்றது, நெஞ்சாலும் நாவாலும் ரொம்பவே ஈர்க்கப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். அதாவது எப்படி சொல்றேன்னு சொன்னா, நான் வந்துட்டு ஈஸ்டர்ன் சைடுக்கு வரும்போதும் சரி, அல்லது ஈஸ்டர்ன் சைட்ல இருந்து போகும்போதும் சரி, நான் என்ன செய்வேன்னு சொன்னா, இங்கனதை வந்து உட்கார்ந்து என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா, ட்ரிங்க்ஸ், அதாவது வந்துட்டு அந்த இளநீ வந்துட்டு வெட்டி போட்டு, இளநீ வந்துட்டு வெட்டி அதுல வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி அப்படியே என்னது தேசிக்காயெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தருவாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த சூட்டுக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் வந்துட்டு. இங்கே வந்துட்டு வந்தேன்னு சொன்னா இந்த கடையில வந்துட்டு ரொம்பவே நான் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஃபுட் தான் இது. எப்போ எனக்கு ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப காலத்துக்கு முதல் தான் இந்த இடமும் இந்த ஜூஸும் எனக்கு ஃபேவரட் ஆனிச்சு. ஸோ அதே இடத்துக்கு நான் மறுபடியும் வந்திருக்கிறேன். என்ன சொன்னா, நான் இப்போ ஈஸ்டர்ன்ல வந்து ரிட்டர்ன் ஆகிறேன். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம அந்த ஜூஸை சுவைச்சிட்டு போகலாம், டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம். அந்த ஜூஸை குடிக்காம போக முடியாது, அதை தாண்டி போக முடியாது. ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ அதையும் குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் ஆக போகிறோம்.
ஸோ நான் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல வந்து நாங்கள் இளநியை வந்துட்டு கேட்டு வாங்கிட்டோம். இந்த சூட்டுக்கு என்ன சொல்கிறீங்க ரஷ்மி? இந்த சூட்டுக்கு வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த சூட்டை வந்துட்டு அந்த இளநீ நல்ல உடம்புக்கு நல்லம்னுவாங்க. ஸோ அந்த சூட்டோட இந்த இளநீ அடிக்கும்போது இன்னும் வேற லெவல். இன்னைக்கு ஒரு புடிந்த மாதிரி இன்னைக்கு ஒரு குடி
குடிக்கையில தெரியா ஃபுல்லாக இருக்குது.
இளநில அது ஃபுல்லாக இருந்தாலும் சரி, இதை விட பெரிய கப் இருந்தாலும் சரி, இளநீ குடிக்கிறதுக்கு நம்மளை சொல்ல தேவையில்ல. இளநீ வந்துட்டு உடம்புக்கு நல்லதுனால நல்லாவே குடிக்கலாம். அதுவும் தேசிக்காவும் போட்டு தானே தராங்க, இன்னும் பெஸ்ட். இங்கே ரோட்டோரமாக தான் இருக்குது. இந்த ரோட்டில் இருந்து குடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு உள்ளுக்கே வந்துட்டு எல்லா ஏற்பாடும் செஞ்சு டேபிள்லாம் போட்டு சேர்ஸ்லாம் வச்சுக்கிறாங்க. நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்டர்ன் சைடில் கொண்டு உங்களோட வாகனத்தழகா மரமெல்லாம் நிற்கிது, நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து மேலே உட்காந்து உங்களுக்கும் குடிக்கலாம்.
அடிக்கிற வெயிலுக்கு.
எப்போ வந்தாலும் ஈஸ்டர்ன் சைடில் இந்த கடையில் குடிக்காமலுக்கு போகிறதே இல்லை. இந்த மாதிரியா ரெண்டுக்கு வந்துட்டோம். ஸோ சொல்கிறதுக்கு நீ பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இளநீரை அருமையும் குணமும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே ஈஸ்டர்ன் சைடில் இது எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் நான் ரொம்ப விரும்பி நம்மளால் மறக்க இல்லாத ஒரு இடம் சொன்னால் இந்த இடம் தான். அதனால தான் இங்கே வந்து குடிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த இடத்துல வந்து இதை ட்ரை பண்ணுங்க.